ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு என்ன கற்றுக்கொள்வதுன்னு பார்த்தீங்கன்னா வடமொழி எழுத்துக்கள். வடமொழி எழுத்துக்கள் என்னன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன எழுத்துனா ஜ,
ஷ, ச, ஹ, க்ஷ.
ஸ்ரீ. இந்த எழுத்துக்கள் எல்லாமே வடமொழி எழுத்துக்கள். உதாரணத்துக்கு சொற்களில் உள்ள வடமொழி எழுத்துக்களை வட்டமிட்டு நம்ம கட்டத்தில் எழுதலாம். சரிங்களா? இப்போ ரெடி ஆயிட்டிங்களா? நீங்கள் இப்போ பார்க்குறது ஒரு படம். இந்த படத்தினோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜன்னல். இதில் வந்து வடமொழி எழுத்து என்னன்னு கண்டுபிடிக்கலாமா? இதில் பார்த்தீங்கன்னா வடமொழி எழுத்து ஜ, ஜன்னல். ஜ என்பது சரியான விடை. இப்போ நம்ம கட்டத்தில் எழுதலாம். ஜ, ஜன்னல். இப்போ அடுத்த படத்தை பாருங்க. இதில் என்ன இருக்குது? படத்தில் உள்ள பெயர் என்னன்னா ரோஜா. இதில் எந்த எழுத்து வடமொழி எழுத்து? ஜா. ஜா என்பது வடமொழி எழுத்து. அடுத்து நீங்கள் பார்க்கறது என்ன படம்? சர்ப்பம். சா என்பது சரியான விடை. இதை எடுத்து நம்ம கட்டத்தில் எழுதலாமா? சா, சர்ப்பம். அடுத்து பார்க்கிற படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஹால். மஹால். ஹா என்பது சரியான விடை. இப்போ நம்ம கட்டத்தில் எழுதக்கூடிய எழுத்து என்னன்னு பாருங்க. ஹா, மஹால். அடுத்து படத்தை பாருங்க. படத்தில் என்ன இருக்கு? ஸ்ரீராமர். ஸ்ரீ என்பது வடமொழி எழுத்து. ஸ்ரீராமர், ஸ்ரீ, ஸ்ரீராமர். அடுத்து பார்க்கக்கூடிய படம் சர்பத். இதில் எந்த எழுத்து வடமொழி எழுத்து? சா என்பது வடமொழி எழுத்து. இதை வந்து நம்ம கட்டத்தில் எழுதலாம். சர்பத், சா. அடுத்து நீங்கள் பார்க்கிறது ரிஷி. இதில் எது வடமொழி எழுத்து? சி என்பது வடமொழி எழுத்து. ரிஷி. அடுத்து பார்க்கக்கூடிய படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி. இந்த இடத்துல வடமொழி எழுத்து இக்ஸ். இப்போ நம்ம எடுத்து எழுதிடலாம். அடுத்து பார்க்கக்கூடிய படம் புஷ்பம்.
இதில் எது வடமொழி எழுத்து கண்டுபிடிங்க பார்க்கலாம். இஸ் அப்படிங்கிறது வடமொழி எழுத்து. அடுத்தது அடுத்து பார்க்கக்கூடிய படம் பக்ஸி. இதில் எந்த எழுத்து வடமொழி எழுத்து? சி அப்படிங்கிறது வடமொழி எழுத்து. இதையே நம்ம கட்டத்தில் எழுதிடலாம். அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய படம் ஹனுமன். எது வடமொழி எழுத்து கண்டுபிடிங்க. ஹா. ஹா என்பது வடமொழி எழுத்து. ஹா ஹனுமன். அடுத்து பார்க்கக்கூடியது லக்ஷ்மண். இதில் எந்த எழுத்து வடமொழி எழுத்து? அக்ஸ் அப்படிங்கிறது வடமொழி எழுத்து. இதையும் நம்ம கட்டத்தில் எழுதிடலாம். குழந்தைகளா, உங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் பிடிச்சிருக்கும். நீங்கள் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா விஷயத்த நீங்கள் நிறையா தமிழில் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.